பூமா, நீ உண்மையில் மிகவும் அதிர்ஷ்டம் செய்தவள். சகோதரியான எங்கள் உயிரான சகோதரியை தொலைத்து விட்டு நிற்கிறோம். சீதைக்கும் எங்களுக்கும் அதிர்ஷ்டம் இல்லை. ஆனால் நீ பிரபுவுடைய சகோதரியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறாய். காட்டிலே குகனை சகோதரனாக ஏற்றுக்கொண்ட பிரபு அரண்மனையில் உன்னை சகோதரியாக ஏற்றுக்கொண்டார். நீ பாக்கியசாலி அம்மா.
ஊர்மிளை,
மன்னிக்க வேண்டும், என் சகோதரி இல்லாத இடத்தில் நான் இருக்க விரும்பவில்லை.
இந்தாங்கம்மா, சாப்பிடுங்க.
சீதை, சாப்பிடம்மா. சாப்பிடு. எப்படி இருக்கிறது? இந்த ஆசிரமத்தில் இது இனிப்பு, காரம், மிளகாயும் மிளகும்.
குருதேவா, அரண்மனையில் தாதி பெண்கள் வெள்ளித்தட்டில் கொண்டு வந்து தரும் இனிப்பு வகையில் இல்லாத இனிமை பொம்மக்காவின் கையால் தந்த பழத்தில் இருக்கிறது. என் வயிற்றில் பிறக்கப் போகும் அந்த அதிர்ஷ்டமற்ற குழந்தை அரண்மனை உணவு கேட்டால் நான் எங்கே போவேன்? அதற்கு அந்த நினைப்பே வராமல் இருக்க தாயாகிய நான் ஆசிரம உணவுகளை உண்பேன். என் குழந்தையை முனிவர்களின் மகனைப் போல எளிமையாக வளர்ப்பேன்.
நீ எப்படி வளர்த்தாலும் உன் ரத்தம் அந்த குழந்தையின் உடலில் ஓடும், எண்ணங்களிலும் பாயும். வலிமையில் இஷ்வாகு குலத்தின் இயல்பான வீரம் இருக்கும். அம்மா, இப்போது முதல் நாம் கவனமாக இருக்க வேண்டும். பொம்மக்கா, என் சீடர்களை உடனே கூப்பிடு.
குருதேவா, ஆகட்டும் குருதேவா.
குருதேவா, மாளிகையில் கம்பீரம் இருக்கிறது, இங்கே அன்பு இருக்கிறது.
சீடர்களே, பொம்மக்கா, உங்கள் எல்லோருக்கும் என் வேண்டுகோள், ஆணை என்று கூட சொல்லலாம். சீதை பெற்றெடுக்கப் போகும் செல்வனுக்கு அவன் ஒரு ராஜமகன். இவள் மகாராணி என்ற உண்மை தெரியக்கூடாது.
ஏன் குருதேவா?
பிறக்கப் போகும் குழந்தைக்கு தன் தாய் கணவனால் கைவிடப்பட்டவள் என்று தெரிந்தால் வயது வளர வளர அந்த குழந்தைகளின் மனதில் தந்தையைப் பற்றியும் தாயைப் பற்றியும் தவறான கருத்துகள் பதிந்துவிடும். அதற்கு நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது.
அந்த குழந்தைக்கு பேசத் தெரிந்த பிறகு என்னிடம் அப்பா எங்கே என்று கேட்டால்?
கேட்பான்.
கேட்டால்
யோசிப்போம். ஆனால் இங்குள்ள எல்லோருக்கும் சொல்கிறேன், இந்த நிமிடம் முதல் சீதையின் பெயர் சீதை அல்ல.
என் வாழ்க்கைதான் மாறியது. என் பெயரும் மாற வேண்டுமா குருதேவா?
உன் குழந்தையின் எதிர்காலம். அதற்காக நீ எதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. இது ஒரு காலக்கட்டாயம்.
என் அடையாளத்தை தான் தொலைத்துக் கொண்டேன். என் பெயரையும் மறைத்துக் கொள்ள நான் என்ன பாவம் செய்தேன் குருதேவா?
நீ புண்ணியம் செய்திருக்கிறாய் சீதை. அதனால்தான் உன்னை நான் சந்திக்கும் பாக்கியம் பெற்றேன். சீதை, எந்த நிகழ்ச்சிக்கும் ஒரு முன்கால தொடர்பு இருக்கும். உன்னை எனக்கு மகளாக தந்தது எதிர்பாராத பாக்கியம். அந்த பாக்கியத்திற்கு ஒரு பின்னணி இருக்கிறது. அதை நீ கேட்க வேண்டும்.
என்ன குருதேவா?
இன்று நான் எல்லோரும் அறிந்த வால்மீகி. ஆனால் அன்று அந்த முன்பிறவியில் நான் ஒரு வேடன், விவேகமற்றவன், எழுத படிக்கத் தெரியாதவன். அதனால் எந்த இடத்திலும் வேலை செய்ய முடியாது. காட்டில் வழிபறி செய்தேன். எதுவும் கிடைக்கவில்லை என்றால் கொலையும் செய்வேன், செய்திருக்கிறேன். என் தந்தை மிக உயர்ந்த ஒழுக்க சீலர், மாமுனிவர். அவருடைய மானசீக அருள் என்னை கைதூக்கிவிட நினைத்திருக்கும். சப்தரிஷிகள் காட்டு வழியாக வந்தார்கள். அவர்களிடம் கமண்டலங்களையும் தபோதண்டத்தையும் தவிர வேறு எதுவும் இல்லை. நான் தட்டி பறிக்கப் போன போது அவர்கள் என்னை பற்றி சிந்திக்க வைத்தனர். நான் செய்வது ஈனத்தொழில், பாவத்தொழில் என்றார்கள். என் குடும்பத்தை காப்பாற்ற வேறு வழியில்லையே என்றேன். அந்த ரிஷிகள் சொன்னார்கள், நீ செய்வது பாவத்தொழில், உன் குடும்பத்துக்காக நீ செய்கிறாய். உன் பாவத்தில் நியாயமாக அவர்களுக்கும் பங்குண்டு. அந்த பாவத்தை அவர்களும் ஏற்பார்களா என்று கேட்டு வரச் சொன்னார்கள். போய் கேட்டேன். அதற்கு அவர்கள் சொன்ன பதில் என் கண்களை திறந்தது. ஆம், என் தந்தை சொன்னார், உன் பாவத்தில் நான் ஏன் பங்கேற்க வேண்டும் என்று. பெற்ற கடன் நீ எனக்கு செய்ய வேண்டியதை செய்தாய். தாயும் அப்படித்தான் சொன்னார், மனைவியும் சொன்னார், மகனும் சொன்னான். ஆனால் என் மகள் மட்டும், அப்பா, நீங்கள் எனக்காக பாவம் செய்யாதீர்கள், நான் பட்டினி கிடக்கிறேன், எனக்கு நீங்கள்தான் வேண்டும் என்று என்னை கட்டிக்கொண்டு அழுதார். என் மகளை என்னிடமிருந்து பிரித்து கொண்டு சென்று விட்டார்கள். எங்கு போனார்களோ? நான் சப்தரிஷிகள் சொன்ன ராமநாமத்தை ஜபிக்கத் தொடங்கினேன். காலத்தை மறந்தேன். என்மேல் புற்று வளர்ந்தது. பலகாலம் கழித்து என்னை நல்வழிக்கு திருப்பிய தெய்வீக புருஷர்கள் சப்தரிஷிகள் வந்து, வால்மீகி வெளியே வாருங்கள் என்று அன்போடு அழைத்தார்கள். நான் புற்றிலிருந்து வெளியே வந்தேன்.
ரிஷி மகான்கள் என்னை பார்த்து, இனிமேல் நீங்கள் மகரிஷி வால்மீகி நல்லறம் வளர்த்து மகா கவிஞனாக வாழுங்கள் என்று சொல்லிவிட்டு போனார்கள். சீதை, நான் நல்லவனாக மாறிவிட்டேன். ஆனால் என்னை நம்பியிருந்த குடும்பத்தை நடுத்தெருவில் விட்டுவிட்டேன். அந்த குற்ற உணர்வு நெடுநாள் வரை என் மனத்தில் உறுத்திக் கொண்டே இருந்தது. என் மீது பற்றில்லாத தந்தை, தாய், மனைவி, மகன் நால்வரையும் அடியோடு மறந்துவிட்டேன். ஆனால் அப்பா, உங்களுக்காக நான் பட்டினி கிடக்கிறேன், எனக்கு நீங்கள்தான் வேண்டும் என்று சொன்ன என் அன்பு மகளை ஆதரவற்ற நிலையில் விட்டு வந்த நினைவுகள் இன்று வரை இந்த பக்குவமான முனிவனை பந்தாடிக் கொண்டிருந்தது. இப்போது அது மறந்துவிட்டது.
அந்த அன்பு மகளின் நினைவையே மறந்துவிட்டீர்களா?
அவளை மறக்கவில்லை, என்னுடன் அழைத்து கொண்டு வந்துவிட்டேன்.
யார் குருதேவா உங்கள் மகள்?
என் மகள் இல்லை, காலத்தோடு என்றோ கலந்து விட்டாள். என் மகளின் இடத்தில் இன்னொரு மகளை இயற்கையே தந்திருக்கிறது.
யாரது குருதேவா?
நீதாமா சீதை.
நானா?
நீதானம்மா. அந்த என் மகள் நினைவை உன்னை என் மகளாக ஏற்று கவனிப்பதில் நிறைவு செய்து கொள்கிறேன். காலம் என் வேதனைக்கு தந்த மருந்து. மகளே சீதா,
அப்பா.
சீதா, நீயா என்னை அப்பா என்று அழைத்தாய்?
ஆமாம் அப்பா.
மகளே.
ஆமாம்.
சீதா, சீதா, அந்தரங்க மனதில் பதிந்து கிடக்கும் எந்த ஆசைகளையும் அது நியாயமானதாக இருந்தால் இறைவன் நிறைவேற்றுவான் என்பதற்கு எனக்கு நீ கிடைத்த நிகழ்ச்சிதானம்மா சாட்சி.
அப்பா, உங்களில் என் அன்பு தந்தை ஜனக மாமன்னரையும் என் வணக்கத்திற்குரிய மறைந்த மாமன்னர் சக்கரவர்த்தி தசரதரையும் காண்கிறேன்.
மகளே, இது என்னுடைய தவப்பயன். இதற்கு நான் ராமனுக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும்.
அப்பா.
ஆமம்மா.
அப்பா, நான் சீதையா பேதையா?
நீ பேதை இல்லை அம்மா, கோதை. ஜனக மன்னர் பெற்ற கோதை. அயோத்தியின் முன்னாள் சக்கரவர்த்தி தசரதனின் மருமகளாகிய கோதை. அயோத்தியை இன்று ஆட்சி புரியும் ஸ்ரீ ராமச்சந்திரனின் துணைவி மகாராணி கோதையம்மா.
சீதா, நீ ஏன் அழுகிறாயம்மா?
என்னை பற்றி நீங்கள் இப்பொழுது சொல்லிக் கொள்ளும் அடையாளங்கள் எல்லாம் என்னை விட்டு போய்விட்டதே.
போகவில்லை சீதை, மறைக்கப்பட்டிருக்கிறது. காலம் வரும்பொழுது நான் சொன்ன அத்தனை பேர்களையும் வெளி உலகம் ஏற்கும். அந்த பேரில் உன்னை அழைக்கும். இனிமேல் உன் பெயர் வனதேவி.
வனதேவி, வனதேவி.
லக்ஷ்மணா, ஏன் மறைந்திருக்கிறாய்? நீ என் பின்னால் வந்தது எனக்கு தெரியும். பேச்சுக்குரல் கேட்டால் ஊர்மிளை எழுந்து விடுவாள். அவளுக்கு நன்றி சொல்ல இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்தேன். அவள் விழித்துக் கொண்டிருக்கும் நேரத்தில் கூறினால் அவள் ஏற்றுக்கொள்ள மாட்டாள்.
அண்ணா, நீங்கள் ஊர்மிளைக்கு நன்றி சொல்வதா?
சொல்லியாக வேண்டும் லக்ஷ்மணா. இலங்கையில் ராவணனைக் கொன்று நான் வெற்றி பெற்றது என் கோதண்டத்தினாலோ என் வீரத்தினாலோ அல்ல. 14 வருடங்கள் நாம் வனத்தில் இருந்தபோது ஊர்மிளை தூங்காமல் தவம் செய்து கொண்டிருந்தாள். அந்த தவமும் அவளுடைய தியாகமும் தான் என்னை வெற்றியடைய வைத்தது. அவள் சகோதரியை விரட்டிவிட்டு அறிமுகமில்லாதவளை நான் சகோதரியாக ஏற்றுக்கொண்டேன், என் தாயின் மன ஆறுதலுக்காக.
வாருங்கள் செவன முனிவரே, வணக்கம். தங்கள் வருகை எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. அமருங்கள்.
ஸ்ரீராமனிடம் எங்களின் பாதுகாப்பு விஷயமாக பேச வந்திருக்கிறோம்.
அப்படியா?
ஆவண செய்வீர்கள் என்று நம்புகிறோம்.
தங்கள் வருகையை பிரபுவிடம் தெரிவிக்கிறேன். அமருங்கள். பிரபு வணக்கம்.
வாருங்கள் அமைச்சர் சுமந்திரரே.
மாமுனிவர் செவனரும் மற்றும் சில முனிவர்களும் தங்களை காண வந்திருக்கிறார்கள்.
அவர்களை உரிய மரியாதையுடன் உடனே அழைத்து வாருங்கள்.
ஆகட்டும் பிரபு.
நாம் ஸ்ரீராமனை பார்க்க வந்திருக்கிறோம். ராமன் நமக்கு நிச்சயம் நல்லது செய்வார். அந்த நம்பிக்கையுடன் லவணாசுரனின் கொடுமைகளைப் பற்றி கூறினால் நமக்கு நல்ல முறையிலே உதவிகள் புரிவார். அவனுடைய தொந்தரவுகளிலிருந்து நமக்கெல்லாம் விடுதலை கிடைக்கும்.
ராவணனை விட இவன் வலிமையானவன் போல் தோன்றுகிறதே.
ஸ்ரீராமனின் கோதண்டம் அவனை தண்டிக்கும்.
தண்டிக்குமா?
நிச்சயம். ராவணனையே வதம் செய்த ஸ்ரீராமனுக்கு லவணாசுரன் எம்மாத்திரம்? ராவணன் தாய்க்கு ஆத்மலிங்கத்தை கொண்டு வந்தவன், கையிலே கைலாயமலையை தாங்கியவன், தன் நரம்புகளை யாழாக்கி சாமகானம் பாடினான். ஆனால் அவன் முடிவென்ன? ராமனின் கோதண்டம் அவனை அழித்து விடவில்லையா?
வணக்கம் மாமுனிவரே. தங்களையும் தங்களோடு வந்திருப்பவர்களையும் காண பிரபு காத்திருக்கிறார். வாருங்கள்.
வணக்கம்.
சிரஞ்சீவி பவ.
அமருங்கள். தவ முனிவர்களே, உங்கள் எல்லோருடைய வருகையாலும் இந்த அரண்மனை மேலும் பெருமை பெற்றது. கானகத்தில் தங்கள் தவக் கடமைகளை செய்து கொண்டு வரும் நீங்கள் வணக்கத்துக்கு உரியவர்கள். உங்களுக்கு இந்த ராமன் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள். உடனே நான் செயல்பட்டு நிறைவேற்றுவேன்.
ராமா, உன் கருணை மனம் எங்களுக்கு நன்றாகத் தெரியும். எங்கள் கஷ்டங்களை உன் கவனம் சீராக்கும் என்பதும் எங்களுக்கு தெரியும்.
நான் அயோத்திக்கு மன்னன். ஆனால் தவ முனிவர்களுக்கும் ஞானிகளுக்கும் மூத்தோர்களுக்கும் ஊழியன். உங்களைப் போன்ற புனிதர்களுக்கு தொண்டு செய்து என்னை நான் புனிதப்படுத்திக் கொள்கிறேன். சொல்லுங்கள்.
ராமா, லவணாசுரன் என்றொரு அரக்கன் பயங்கரமானவன். சிவபெருமானிடம் வாங்கிய வரத்தின் ஆணவத்தால் எல்லோரையும் துன்புறுத்துகிறான்.
மாமுனிவரே, லவணாசுரன் யார்? அவன் பின்னணி என்ன? வலிமை என்ன? பெற்ற வரங்கள் என்ன?
சொல்லுகிறேன் ராமா. கிரேதா யுகத்தில் மது என்ற ஒரு அரக்கன் இருந்தான். அவன் வலிமை மிக்கவன், அந்தணர்களை மதிப்பவன், அனாதைகளை ஆதரிப்பவன். தேவர்கள் அசுரர்கள் என்ற பேதம் அவனிடம் கிடையாது. அவன் பல்லாண்டுகள் ருத்ரனை நோக்கி தவம் இருந்தான்.
மது,
ஆஹா, தன்யனானேன் பிரபு, தன்யனானேன். என்னை ஆசிர்வதியுங்கள். ஓம் நம சிவாய.
எழுந்திரு மது.
பிரபு, என்னுடைய தவத்திற்கு பலன் கிட்டிவிட்டது.
உன் தவம் என்னை இங்கு வரவழைத்தது. பக்தா மது, உன் தவம் என்னை பரவசப்படுத்தியது. உனக்கு வரம் தர வந்திருக்கிறேன். என்ன வரம் வேண்டும் கேள்.
என்னை ஆளும் ஈசனே, எதை கேட்பதென்றே தெரியவில்லையே.
மது, உன் கடுமையான தவத்திற்கு நீ வரம் கேட்காவிட்டாலும் நான் தந்துதான் ஆக வேண்டும்.
இது என் சூலத்திற்கு இணையானது. இது உன் கையில் இருக்கும் வரை உன்னை எதிர்த்து யாராலும் வெல்ல முடியாது.
எனது பாக்கியம். இறைவா, இன்னொரு பிரார்த்தனை.
என்ன?
இந்த அற்புத சூலம் என் பரம்பரைக்கு துணையாக எப்போதும் அவர்களோடு இருக்க வேண்டும்.
மது, அது முடியாது. ஆனால் உன் கடுமையான தவம் என் மனதை நெகிழச் செய்துவிட்டது. இந்த சூலம் உன் மைந்தனுக்கு மட்டும் துணை இருக்கும். இது அவன் கையில் இருக்கும் வரை அவனை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. எதிர்ப்பவர்களை இது எரித்துவிடும்.
ராமா, அந்த சூலத்தை பெற்ற மது ஒரு நகரத்தையே உருவாக்கினான். மாலியவாளி என்ற அரக்கனின் பெயர்த்தியை மணந்து கொண்டான். அவனுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவன்தான் லவணன். அவன் பிள்ளை பிராயத்திலே பயங்கர கொடுமைகளைச் செய்து கெட்டவனாக வாழ்ந்தான். மதுவுக்கும் அடிமையானான். லவணன் அரக்கர் குலத்திற்கே உரிய கொடுமைக்காரனாக வாழ்வதிலே அவன் தந்தை மதுவுக்கு விருப்பமில்லை.
போதுமா
போதாது.
என்று அளவுக்கு அதிகமாக குடித்திருக்கிறீர்கள்.
எனக்கு அளவு, அடக்கம் இதெல்லாம் பிடிக்காது. கடலளவு மது இருக்க வேண்டும். அதை நானே கையில் ஏந்த வேண்டும். நான் மட்டுமே பருக வேண்டும்.
இது ஆசை அல்ல, பேராசையும் அல்ல, மரண ஆசை.
மரணமா? எனக்கா? நான் மடியாதவன். மரணம் என்னை கண்டு ஓடும்.
மரணம் ஓடும், ஆனால் அந்த மது உங்களை தேடும்.
மது குளத்தில் நீந்துவேன். <laughs>
உங்கள் தந்தை கோபமாக வருகிறார்.
அவருக்கு மரணம் நெருங்கிவிட்டது. ஏன் என்னை தடுக்கிறீர்கள்?
நான் தட்டாவிட்டால் இது உன் உயிரை தட்டி பறித்துவிடும். ஏன் சிரிக்கிறாய்?
<laughs> இதில் என்ன இருக்கிறது?
மது,
உங்கள் பெயர் என்ன?
மது.
<laughs> மதுவை ஒழிக்கப் போகிறேன்.
அப்படியா மகனே? நீ சொல்லும் போதே மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது.
நான் ஒழிக்கப் போவது <laughs> இந்த பாத்திரத்தில் உள்ள மதுவை அல்ல. <laughs> ஆத்திரத்தில் என்னை குடிக்காதே என்று தடுக்க வந்த மது என்ற உங்களை.